வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்? மிஸ்டர் இந்திய இராஜதந்திரி ஜெய்சங்கர், வெளியுறவு அமைச்சர், ஏற்கனவே கூறியது UNGA அவர் ஏற்கனவே ஒரு தகுதியான பதிலை கொடுத்துள்ளார் பாகிஸ்தானின் பிரதமர் மற்றும் அமெரிக்காவிற்கு. அவர் சில விஷயங்களையும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் ஒரு செய்தியை, தெளிவான செய்தியை வழங்கியுள்ளார். எனக்கு ஒவ்வொரு இந்த உலகில் வாழ்கிறது. எனவே அவர் என்ன கொடுத்தார் என்பதை பார்ப்போம். செய்தி மற்றும் அதன் பிறகு பகுப்பாய்வு செய்து பார்ப்போம். அந்த செய்தியில் என்ன இருக்கிறது, நாம் என்ன விரும்புகிறோம், அதிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சரி, எனவே மேலும் தாமதமின்றி பார்ப்போம் இதன் UNGA சந்திப்பு. எனவே நான் பயன்படுத்துகிறேன்.
நீ
செய்தி வெளியிடப்பட்டது. இந்த யூடியூப் சேனலில் பார்த்திருக்கிறேன். நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் முடியும். இந்த இணைப்பை பார்க்கவும்.
இந்த இணை
விளக்கத்தில் பகிர்ந்து கொள்வேன். நீங்கள் அங்கேயும் பார்க்கலாம். நான் இருக்கிறேன். நான் இங்கிருந்து மட்டுமே பார்க்கிறேன். எனவே மேலும் தாமதமின்றி போய் பார்ப்போம்.
நான் இப்போது அவரது சிறப்பான இடத்திற்கு தரையை வழங்குகிறேன். சப்ரஹான் யாம் ஜெய்சங்கர், இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர்.
மேடம் ஜனாதிபதி, சிறப்பான ஜெனரலின் புகழ்பெற்ற உறுப்பினர்கள், சட்டசபை, வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்கார். 1.4 பில்லியன் மக்களிலிருந்து பாரத்தின் பொது சபையின் தலைவர். அவரது சிறப்பு லெமன் இளம் மற்றும் வலுவான ஆதரவு. 59 ஐக்கிய நாடுகளின் பொதுச் சபையின் கருப்பொருள். வெளியேறுவது யாரும் அல்ல. மேடம் ஜனாதிபதி, நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். கடினமான நேரத்தில் உலகம் இன்னும் மீட்கப்படவில்லை. கோவிட் தொற்று நோயின் அழிவுகளிலிருந்து ஒரு போர் உக்ரைனில் அதன் மூன்றாம் ஆண்டில் உள்ளது. கசாஃபில் மோதல் கையகப்படுத்துகிறது. பரந்த விளைவுகள் உலகளாவிய முழுவதும் மேம்பாட்டு தண்டவாளத்திலிருந்து வெளியேறியுள்ளது மற்றும் SDG இலக்குகள்
பின்வாங்க.
இன்னும் அதிகமுள்ளது. நியாயமற்ற வர்த்தக வேலைகளை சாத்தியமில்லாத திட்டங்களைப் போலவே கடனளவை உயர்த்துங்கள். எந்த இணைப்பும் இறையாண்மை மற்றும் பிராந்தியத்தை மீறும் ஒருமை மூலோபாய அர்த்தங்களை பெறுங்கள். குறிப்பாக இது ஒரு பகிரப்பட்ட முயற்சி இல்லாத போது.
தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இது நீண்டகாலமாக நம்பிக்கையின் ஆதாரமாக இருந்து வருகிறது. இப்பொழுது சமமாக கவலையின் காரணி. காலநிலை நிகழ்வுகள் நிகழ அதிக தீவிரத்துடன் மற்றும் அதிர்வெண். உணவு பாதுகாப்பு கவலைக்குரியது. சுகாதார பாதுகாப்பாக உண்மையில் உலகம் நிற்கிது. பிளவுபட்ட துருவ முனைப்பு மற்றும் விரக்தியடைந்தது. உரையாடல்கள் கடினமாகிவிட்டன. ஒப்பந்தங்கள் இன்னும் அதிகம். இது நிச்சயமாக இல்லை. ஐக்கிய நாடுகளோட நிறுவனர்கள் என்ன எங்களை விரும்பியிருப்பேன். மேடம் ஜனாதிபதி, கிட்டத்தட்ட சரியாக வாழ்க்கை தசாப்தங்களுக்கு முன்பு ஐக்கிய நாடுகள் சபையை உருவாக்குவதற்கான முதல் படிகள் இங்கே அழைத்துச் செல்லப்பட்டார். டம்பார்டன் ஆக்சில் அதன் பிறகு சுத்திகரிக்கப்பட்டது. மாநாட்டில் அவங்க சானில் அங்கீகரிக்கப்பட்டனர். பிரான்சிஸ்கோ அந்த சகாப்தத்தின் விவாதங்கள் சுற்றி மையம். உலக அமைதியை எவ்வாறு உறுதி செய்வது? உலகளாவிய செழிப்புக்கான முன்னிபந்தனை. இன்று நாங்கள் இரண்டும் அமைதி மற்றும் செழிப்பு சமமாக ஆபத்தானது. மற்றும் அது மேடம் ஜனாதிபதி ஏனென்றால் நம்பிக்கை அரிக்கப்பட்டுள்ளது. நாடுகள் அதிகம் பிரித்தெடுத்துள்ளன. சர்வதேச அமைப்பு சவர்கள் அதில் வைச்சதை விட அதை பலவீனப்படுத்துகிறது. செயல்பாட்டில் அதை நம் காணுகிறோம். ஒவ்வொரு சவாலிலும் மற்ற ஒவ்வொரு நெருக்கடியும் பன்முகத்தன்மையை சீர்திருத்துவது. எனவே இது ஒரு கட்டாயம். இந்த அழைப்பினுடைய அவசரம் இதனுடைய கருப்பொருளால் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. யாரையும் பின்னால் விடாது. அமைதியை முன்னெடுப்பது என்பது பொருள் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்வது மற்றும் பலப்படுத்துதல். மனித கேட்டிரவம் இதை வழங்க முடியாது. ஒரு ஐக்கிய நாடுகள் முடங்கியது பிளவை எதிர்கொள்ளும் போது பயங்க மற்றும் வன்முறை அதை முன்னேற்ற முடியாது. உணவை பெருநாள் எரிபொருள் மற்றும் உரம் ஆபத்தில் உள்ளது. சந்தைகளை பிடிக்கும் போது அல்ல. இது வாழ்வாதாரம் மற்றும் சமூக அமைப்பை சேதப்படுத்துகிறது. மற்றவர்களின் காலநிலை நடவடிக்கை பொறுப்புகளை தவிர்ப்பது வளர்ந்த நபரால் வளர்ச்சி வாய்ப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது. வளரும் உண்மையில் வள நெருக்கடி கட்டுப்படுத்தும் போது SDG இலக்குகளை மிகவும் பின்தொடர்வது. இது பொருளாதாரம் மட்டும் அல்ல, ஆனால் மனித கைட்டீரமை அது ஆபத்தில் உள்ளது. உலகம் என்றால் அத்தகைய நிலையில் இது எப்படி நடந்தது?
பிரச்சனைகள் ஒரு கலவையிலிருந்து எழுகிறது. கட்டமைப்பு குறைபாடுகளின் அரசியல் கணக்கீடுகள், நிர்வாண சுயநலன், புறக்கணிப்பு, பின்னாலே விடப்பட்டவர்களுக்கு இயற்கையாது மூழ்கி உணர டாம்ஸ்பிப்பது எதிர்கொள்வதன் மூலம். எல்லாத்துக்கும் மேலாக பல பரிமாணங்கள் உள்ளன. வெவ்வேறு நகரும் பாகங்கள், அன்றைய சிக்கல்கள் மற்றும் மாறிவரும் நிலப்பரப்பு. ஆனால் ஒவ்வொரு மாற்றமும் எங்காவது தொடங்க வேண்டும். மேலும் சிறந்த இடமில்லை எல்லாம் தொடங்கிய இடத்தை விட. ஐக்கிய நாடுகளின் உறுப்பினர்கள் இப்பொழுது டிவி மற்றும் நோக்கத்துடன் அந்த சீனியில் நம்மை உரையாற்றுறீங்க. ஒரு பொன்னிஸாக இருப்பதால் அல்ல, செல் அல்லது பதவிகளுக்கான சண்டை. ஆனால் நாம் இப்படி தொடர்ந்தால் உலகின் நிலை மோசமடையும். அதாவது அர்த்தம், நம்மளுடைய அதிகமானவர்கள் பின்னால் விடப் போகிறது. மேடம் ஜனாதிபதி, இந்த கவலைகளை உலகம் சிந்திக்கும் போது இந்தியா பல்வேறு வழிகளில் பதிலளிக்க முயன்றது. முதலில் கவனம் செலுத்துவதன் பாதிக்கப்படக்கூடியவர்களின் பிரச்சினைகள் குறித்து, பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் ஃபேஷன் இலக்கு கொள்கைகள் மற்றும் அவர்களின் முன்னேற்றத்துக்காக உறுதியான குழாய் நீருக்கு, மின்சாரத்திற்கு, சமையல் வாயுவுக்கு மற்றும் புதிய வீடுகள் மில்லியன் கணக்கான வாழ்க்கைகளை மாற்றுகிறது. பாலின இடைவெளி மூடத் தொடங்கியுள்ளது. ஆரோக்கியத்தில் இருந்தாலும் கல்வியில் அல்லது பணியிடத்தில். எங்கள் முக்கிய வருடத்திற்கு 3 முறை நிதி உதவி பெறுங்கள். ஒரு பொத்தானை கிளிக் செய்வதில். மற்றொரு மூன்றாவது பதவிக்கால அரசாங்கம் ஏற்கனவே இளைஞர்களின் திறன் அதை முக்கிய முன்னுரிமை. இரண்டாவது, வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளை மற்றும் தொழில் முனைவோருக்கு வலுவான பயிற்சி மற்றும் பெரிய அளவிலான நிதி ஊக்கத் தொகைகள். முற்றா கடன்கள் முற்றா கடன்கள் கடந்த காலத்தில் சிறு வணிகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு சமமா சொல்கிறது. 656 மில்லியன்ஸ் விற்பனையாளர்கள் 840 மில்லியனை பெற்றுள்ளனர். ஸ்வானடி கடன்கள். இது கடைசியாக தான் 45% பயனாளிகள் மீண்டும் பெண்கள். மூன்றாவது, வார்ப்புருவுகளை உருவாக்குவதன் மூலம் இடங்களில் பொருந்தும். இது டிஜிட்டல் டெலிவரியாக இருக்கலாம். சார்ந்த நிர்வாகத்தின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் பொது சேவைகள் உண்மையில் போல மருந்துகள் மற்றும் சுகாதார வசதிகளை தயாரித்தல். மட்டணம் மலிவு டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு மற்றும் மக்கள் மருந்தகம். இன்று எடுத்துக்காட்டுகள் இந்தியா உலகிற்கு எளிதில் வழங்கக்கூடியது. இது கூட ஒரு மாற்று பார்வை. தொழில்நுட்பம் அதிகாரம் அளிக்க பயன்படுத்தப்படுகிறது. அதிக செலுத்தக்கூடாது. நடவது ஊக்குவிப்பதன் உலகளாவிய கேஸ் அதன் பகிரப்பட்ட கவலைகளை வெளிப்படுத்தி வருங்கள். ஓனாய் அதற்காக நாங்கள் கூற்றினோம். போழ்த்திய உலகளாவிய உச்சி மாநாடுகள் மிக சமீபத்திய ஆகஸ்ட் 2024 மற்றும் அஞ்சுவது பங்களிப்பதன் உலகளாவிய பொதுமக்களின் நல்வாழ்வுக்காக மற்றும் அவசர தேவைகளுக்கு பதிலளித்தல் துன்பத்தில் உள்ளவர்களின் வரம்பு 78 நாடுகளில் திட்டங்களை மேற்கொள்வதிலிருந்து அண்டை நாடுகளுக்கு வளங்களை வழங்குதல் மற்றும் அகாதர் சூழ்நிலைகளுக்கு பதிலளித்தல், மருந்துகளை வழங்குவதற்கு பாதுகாப்பை உறுதி செய்தல். மேடம் ஜனாதிபதி, மாற்றத்தின் அளவை கருத்தில் கொண்டு இந்தியாவில் இந்த பரிமாணங்கள் ஒவ்வொன்றும் அடிக்கோடிட்டு உலகின் பிரச்சனைகள் மற்றும் அது ஒன்றாக வேலை செய்வதன் மூலம் நம்ம நிச்சயம் உருவாக்க முடியும் ஒரு பெரிய தூக்கும் மலை. இந்த குழப்பமான காலங்களில் சிபேஸ் மேடம் ஜனாதிபதி நம்பிக்கையை வழங்க மற்றும் நம்பிக்கையை மீண்டும் தூண்டுதல் நாம் நிரூபிக்க வேண்டும். பெரிய மாற்றங்கள் சாத்தியம் மற்றும் இல்லை நீண்ட காலத்திற்கு மற்றும் இது தொடர்பாக எதுவும் சக்தி வாய்ந்ததாக இல்லை. மாற்றும் திறனை விட டிஜிட்டலின் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்தியாவில் நம் அன்றாட வாழ்க்கையில் கடந்த தசாப்தத்தில் அது பொது நன்மைகள் தெரிகிறது. ஊட்டச்சத்து ஆதரவு மற்றும் வீட்டு வசதியிலிருந்து ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்தை திறமையாக வழங்கப்படுகிறது. மற்றும் பரந்த அளவில் சிறுவணிகம் போது கடன் சைஸ் நீட்டிக்கப்பட்டுள்ளன. இடைத்தரகர்களை பயன்படுத்தாமல் உண்மையில எப்பதஸ்ட் விற்பனையா மற்றும் நம்பிக்கையுடன் ஃபின்டெக்கை பயன்படுத்தவும் அவர்களின் வழக்கமான பரிவர்த்தனைகளில் சேவைகள் வழங்கப்படும் போது மற்றும் நன்மைகள் தடையின்றி நகரும் மற்றும் வெளிப்படையாக குறைவான மக்கள் பின்னால் விடப்படும். அது மேடம் ஜனாதிபதி சந்தியன் மற்றும் இந்தியாவின் பொருத்தம்.
அத்தகைய பாய்ச்சல் சாத்தியக்கூறுகள் மக்களை மையமாக கொண்ட கொள்கைகளுடன் இணைந்து மற்றும் தொலைநோக்கு தலைமை உண்மையான கேம் சேஞ்சர்களாக இருக்கலாம். இந்தியா எப்போது சந்திரனில் தரையிறங்குகிறது, அதன் சொந்த 5G அடுக்கை வெளியிடுகிறது, உலகளவு தடுப்பூசிகளை அனுப்புகிறது, ஃபின்டெக்கை தழுவுகிறது அல்லது பல உலகளாவிய திறன்களை வைத்திருக்கிறார்கள். மையங்கள். இங்கே ஒரு செய்தி உள்ளது. எங்கள் தேடல் விக்சிட் பாரத்துக்காக அல்லது வளர்ந்த இந்தியா புரிந்து கொள்ளக்கூடியது, உன்னிப்பாக பின்பற்றப்பட. மேடம் ஜனாதிபதி, ஒரு விடப்படுகிறார்கள். நியாயமற்ற தன்மை தற்போதைய உலகமயமாக்கல் மாதிரியின் அதிக செறிவு அல்லது உற்பத்தி பல பொருளாதாரங்களை வெற்றி செய்துள்ளது, அவர்களின் வேலைவாய்ப்பை பாதிக்கிறது மற்றும் சமூக ஸ்திரத்தன்மை. உலகளாவிய உற்பத்தியை நெகிழ்வான விநியோகச் சங்கிலிகளை உருவாக்குதல், நம்பகமான டிஜிட்டல் சேவைகளை உறுதி செய்தல் மற்றும் திறந்த மூல கலாச்சாரத்தை ஆதரித்தல், இவை அனைத்தும் செழிப்பை ஊக்குவிக்கின்றன. பொருளாதார பதில்கள் உள்ளன, சமூகமானவை இருப்பதைப் போலவே. மேடம் ஜனாதிபதி, என்னனா எப்போதும் அமைதியும் வளர்ச்சியும் கைகோர்த்து செல்கின்றன. இன்னும் ஒரு கீழ் வெளிவந்தபோது உரிய கவனம் கொடுக்கப்படவில்லை. மற்றொருவருக்கு தெளிவாக பலவீனமானவர்களுக்கு அவற்றின் பொருளாதார தாக்கங்கள் மற்றும் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் நாமும் அங்கீகரிக்க வேண்டும், அது தங்களே மோதல்கள் தீர்க்கப்பட வேண்டும். உலகம் சீராக இருக்க முடியாது. வன்முறையின் தொடர்ச்சியைப் பற்றி பெரிய அளவில் இனி இல்ல ஊடுருவக்கூடாது என்பதை விட அதன் பரந்த விளைவுகளுக்கு, அது போராக இருந்தாலும் சரி, உக்ரைனில் அல்லது காசாவில் மோதல், சர்வதேச சமூகம் அவசர தீர்வுகளை நாடுகிறார். இந்த உணர்வுகள் அங்கீகரிக்கப்பட்டு செயல்பட வேண்டும். மேடம் ஜனாதிபதி, ஐநா இது ஒரு சாட்சியம். ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்கைகளுக்கு மற்றும் பகிரப்பட்ட நோக்கங்கள், உலக ஒழுங்கின் சர்வதேச மதிப்பு, சட்டம் மற்றும் கடமை முதன்மையானவை. அந்த விஷயத்துல உலகளாவிய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய விரும்பினால் மற்றும் பின்னர் அது அவசியம். வழிநடத்த விரும்புவோர் சரியான முன்மாதிரியை அமைக்கவும். நம் போட்டியும் பண்ண முடியாது. மோசமான மீறல்கள் எங்கள் அடிப்படை கொள்கைகள்.
பயங்க எதிரி உலகம் நிற்கும் எல்லாவற்றிலும் இது அதன் அனைத்து வடிவங்களும் இந்த வெளிப்பாடுகள் உறுதியாக இருக்க வேண்டும். எதிர்க்கப்பட்டது. உலகளாவிய பயங்கரவாதிகளுக்கு அனுமதி அளித்தல் ஐக்கிய நாடுகள் தடையாக இருக்கக்கூடாது. அரசியல் காரணங்களுக்காக மேடம் ஜனாதிபதி, பல நாடுகள் பின்னாட்டில் விடப்படுவது சூழ்நிலைகள் காரணமாக அவர்களின் டேட்டபோர்ட்டிற்கு அப்பாற்பட்டது. ஆனால் நன்வான் தேர்வுகளை பேரழிவு விளைவுகளுடன் ஒரு முதன்மை உதாரணம் எங்கள் அண்டை வீட்டார் பாகிஸ்தான். துரதிர்ஷ அவர்களின் தவறான செயல்கள் மற்றவர்களையும் பாதிக்கவும், குறிப்பாக பக்கத்தில் இந்த அரசியல் இருக்கும்போது அத்தகைய வெறித்தனத்தை ஊக்குவிக்கிறது. அதன் மக்களில் அதன் GDP அளவிட முடியும். தீவிரமய மற்றும் அதன் ஏற்றுமதி பயங்கரவாத வடிவத்தில் இன்ன நாமோள் நோயல. அது மற்றவர்களை பார்க்க முயன்றது. அதன் சொந்த சமூகத்தை நுகரும். அது உலகை குறை கூற முடியாது. இது கர்மா மட்டுமே. மேடம் ஜனாதிபதி, செயலிழந்த தேசம் மற்றவர்களின் நிலத்தை விரும்புகிறது. அம்பலப்படுத்தப்பட வேண்டும் மற்றும் கணக்கிடப்பட வேண்டும். சில வினோதமான கூற்றுக்களை கேட்டோம். அதிலிருந்து இந்த மன்றத்திலும் நேற்று. எனவே நான் செய்கிறேன். இந்தியாவின் நிலையின் முற்றிலும் தெளிவாக பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் கொள்கை ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார். மேலும் அதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்க முடியாது. தண்டனையற்ற தன்மை. மாறாக செயல்கள் நிச்சயமாக விளைவுகளை ஏற்படுத்தும். எங்களுக்கிடையில தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை இப்பொழுது சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட விடுமுறை மட்டுமே. இந்திய பிரதேசம் பாகிஸ்தான் மூலம் கைவிடுதல். பாகிஸ்தானின் நீண்டகால இணைப்பு பயங்கரவாதத்திற்கு. மேடம் ஜனாதிபதி, உலகளாவிய ஒழுங்கு இது இயல்பாகவே பன்முகப்படுத்தப்பட்டு மாறுபட்டது. ஐக்கிய நாடுகள் சபை 52 உறுப்பினர்களுடன் உலகம் ஆழமாக மாறிவிட்டது. அதன் கவலைகளும் உள்ளன. மற்ற அதன் ஆனால் இரண்டையும் நிவர்த்தி செய்ய மற்றும் ஒழுங்கை வலுப்படுத்த இது அவசியம்.
உண்மை.
ஐஎன் மைய தளமாக இருக்க வேண்டும். பொதுவான நிலையை கண்டுபிடிக்கிறதற்காக அது நிச்சயமாக இருக்க முடியாது. காலப்போக்கில் இருப்பதன் மூலம் உலகின் பெரும் பகுதிகள் பின்னாட் விட்டுவிட முடியாது. முக்கிய பிரச்சனைகளை தீர்மானிக்கும் போது நமது காலங்கள் பயனுள்ள மற்றும் திறமையான மிகவும் பிரதிநிதித்துவ ஐநா மற்றும் நோக்கத்திற்கான பொருத்தமற்ற சமகால அவசியம்.
எனவே நாம் வெளியே அனுப்புங்கள். தெளிவான செய்தி. இந்த UNGA அமர்வில் இருந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பின்னையே விடப்படக்கூடாது. ஒன்றாக வருவதன் மூலம் அனுபவங்களை பகிர்ந்து வளங்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் எங்கள் உறுதியை வலுப்படுத்துதல். நாம் உலகை மாற்ற முடியும் சிறந்ததற்காக. நான் உங்களுக்கு நன்றி மேடம் ஜனாதிபதி.
சரி, எனவே நான் கேள்விப்பட்டேன். வழங்கிய கருத்துக்கள் ஜெய்சங்கர் உலக மன்றம். அவர் அழுத்தினார். அரசாங்கம் செய்து நிறைய விஷயங்கள் மக்களுக்காக. இந்தியா. அவர் பேசும் பாலின சமத்துவம் பணியிடத்திலும் எல்லா இடங்களிலும். பின்னர் அவர் பற்றி பேசுகிறார். உயர்த்தல், பண்பு, ஆல் டிஜிட்டல் மற்றும் அவர் பேசுகிறார். அவர் பற்றி பேசுகிறார். உலகளாவிய பயங்கரவாதத்திற்கு எதிராக பொருளாதார தடைகள், அமெரிக்கா. அமத்சிம் அவர் பற்றி பேசுகிறார். காசா, இஸ்ரேலுடன் நடக்கும் சண்டைகள். எனக்கு விஷயங்களை நீக்குங்கள். பின்னர் அவர் பற்றி பேசுகிறார். முக்கியமாக அவர் கவனம் செலுத்திய கடைசி பிரிவுகள் இந்திய ஆதரவு பற்றி, சர்வதேச மன்றங்கள் போன்றவை. கொடு தடுப்பூசி. கோவிட் தொற்று நோய் நடந்தபோது இந்தியா உலகிற்கு உதவியுள்ளது தடுப்பூசியை உற்பத்தி செய்வதன் மற்றும் ஒவ்வொரு நபரையும் அடையும். மற்றும் ஆம், இந்தியா கூட சண்டையிடுகிறது பயங்கரவாதிகளுக்கு எதிராக. பயங்கரவாதிகளின் முக்கிய ஆதாரம் பாகிஸ்தான். மற்றும் அவர் மிகவும் நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறார். பாகிஸ்தான் இது கர்மா என்று அழைக்கப்படுகிறது. எனவே இன்று என்ன இருந்தாலும் பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறது. அது அனைத்தும் கர்மா. அவர் ஏன் அந்த கர்மா சொன்னார்? பின்னால் உள்ள காரணம் பாகிஸ்தான் எப்போதும் உருவாக்கு ஒவ்வொரு முறையும் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதம் இல்லை. எனவே எல்லை தாண்டிய பயங்கரவாதம். எனவே எப்போது நீங்க பயங்கரவாதத்தை உருவாக்கும் போது மற்றொரு நாட்டிற்கு எதிராக ஒருவேளை அதே பயங்கரவாதி செய்ய வேண்டும் இருக்க உங்கள் சொந்த நாட்டில் கட்டமைத்து பயிற்சி அளிக்கவும். எனவே அதே பயங்கரவாதி ஒரு நாள் அது இருக்கலாம், திரும்பி வந்து உங்களுடன் போராடுங்க. அதனால முழு விஷயமும் அப்படித்தான் கர்மா வேலை செய்கிறது. எனவே இதுதான் அவர் முயற்சித்தார். குறிப்பிடு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரே அமைதி இருக்க முடியும் உரையாடலில். எப்போது பாகிஸ்தான் காலியாக உள்ளது. பாக் அதாவது பாகிஸ்தான் காஷ்மீரை ஆக்கிரமித்தது. இது அங்கு ஒரு பகுதி. எங்க பாகிஸ்தான் ஏற்கனவே காஷ்மீரை ஆக்கிரமித்துள்ளது. எனவே அந்த பகுதி இருக்க வேண்டும். காலியாக உள்ளது பாகிஸ்தான். பின்னர் அநேகமாக இந்தியாவில் ஜி ஜின்பிங் பாகிஸ்தானுடன் அமைதியாக இருப்பார். எனவே இது மிகவும் தெளிவான அறிவுறுத்தல் என்றால் பாகிஸ்தான் போக்கிலிருந்து காலியாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. மற்றும் அமைதி இருக்காது. வா, இது நிபந்தனைகள் என்றால். எனவே எனவே இந்தியா இடைவிடாத வேலை இறக்கைக்கு எனக்கு உருவாக்க உலகளாவிய இங்கே இல்ல அனைவருடனும் சந்திப்புகள் செய்தல். மூன்றாவது நாடு ஆசிய நாடுகளில் ஹோஸ்ட் செய்யுங்கள். அவர் குறிப்பிட்ட அனைத்தும் G20 மற்றும் அதனுடன் அவர் கூட்டாக கூறினார், அனைத்து சர்வதேச என்றால் சமூகம் ஒன்றாக இணைகிறது. பின்னர் அது பல சிக்கல்களை தீர்க்க முடியும். அதுதான் அவர் சொல்ல முயற்சிக்கிறார். பயங்கரவாதத்தின் பிரச்சனை ஒருவேளை ஒரு பிரச்சனை, இதன் சுற்றுச்சூழல் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அனைத்தும் என்றால் ஜி ஜின்பிங் கைகோர்த்தார், அநேகமாக அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். எனவே செய்தி ஸ்டைம்பிற்கும் ஒவ்வொருவருக்கும் உலகின் தலைவர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிராக போராட அல்லது போராட எதற்கும் எதிராக அவர்களின் நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஒன்றாக இணைவது ஒரே தீர்வு. அதாவது நாம் இருக்க வேண்டும். முன்னேற்றம் பற்றிய பொதுவான சிந்தனையில் பொதுவானது போர்கள் அல்லது சண்டைகள் செய்வது பற்றி அல்ல. அது எந்த தீர்வையும் கொண்டு வரப்போவதில்லை. அதைத்தான் அவள் குறிப்பிட முயற்சித்தாள். எனவே இது ஒரு சிறந்த செய்தி. மற்றும் மென்மையானவராக புவிசார் அரசியலில் இந்தியா மிகவும் செய்துள்ள வேலை.
நல்ல ஜெய்சங்கருக்கு.
அவரிடமிருந்து ஒரு கைத்தட்டல் தேவை என்று நினைக்கிறேன். இந்திய மக்கள். எனவே இதன் மூலம் நான் தோழர்களை முடிக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் விரும்புகிறீர்கள், தயவு செய்து மற்ற அடுத்த அறிவிப்புகளுக்கு மணி ஐக்கானை கிளிக் செய்யவும். ஹயண்டி.
Good bye.
ஒரு நல்ல நாள் வாழ்த்துக்கள்.